சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணியை பற்றி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மனோஜ் வந்து கனடாவில் போய் வேலைக்கு போக போகிறாராம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு வீட்டில் உள்ளவங்கிட்டலாம். உடனே இங்கே அப்பா இருக்காங்களா, இவங்க அப்பா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற வேலையை சின்ன சின்ன வேலையை பாரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆஹா, நான் கனடா போயே தீரணும், அங்கே போனால் தான் எனக்கு நல்லா சேலரி கிடைக்கும், நான் நினச்சதெல்லாம் நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சரி இப்போ போகணுன்னா போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போகணுன்னா போவா, போகிறதுக்கு காசு வேணும் அப்படிங்கன்னா எவ்வளோ காசு வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனோஜோட அப்பா கேட்குறாங்க. உடனே எனக்கு 17 லட்சம் தேவைப்படுது. 17 லட்சமா? அதான் 17 லட்சமா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து வந்து சொல்கிறாங்க, ஓ இதுக்கு தான் நீ இவ்வளோத்துக்கு குழஞ்சு குழஞ்சு பேசிகிட்டு இருந்தியா, அப்பயே நினச்சேன் நீ எதுக்கோ அடி போடுறான்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இதுக்கு முன்னால் நிறைய வாட்டி அப்பாட்டையும் அம்மாட்டையும் சரி நீ காசு வாங்கியிருக்கா, இப்போ வேறு 17 லட்சம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தா வச்சுக்கேன், நீ மட்டுமே 41 லட்சம் வந்து அம்மாட்டையும் அப்பாட்டையும் சேர்ந்து வாங்கி வச்சுருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சரி நீ வாயை மூடு, நான் எங்கள் அம்மாட்ட தானே பேசுகிறேன், உனக்கு என்ன வந்துச்சு, உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி முத்துவை வந்து மனோஜ் திட்டிட்டு அவ அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. எம்மா ப்ளீஸ்மா, இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்ன மட்டம் தட்டி பேசினாலும் அப்பா வரைக்கும் என்னை விட்டு கொடுத்து பேசினாலும் நீ மட்டும்தாம்மா என்னை விட்டு கொடுத்து பேச மாட்டே, என்னைய பற்றி உனக்கு நல்லாவே தெரியும் தானம்மா, என்னோட ஆசையெல்லாம் நீ நிறைவேற்றணும்னு நினைப்பா தானம்மா சொல்லிட்டு அவ அம்மாவுக்கு ஐஸ் வச்சுட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா வீட்டு பத்திரம் வந்து அவ அம்மா பேரில் தான் இருக்குது, அந்த பத்திரத்துக்கு தான் இப்போ அடி போட்டுட்டு இருக்கான் மனோஜ். அப்புறம் அவ அம்மாட்ட கேட்காங்க, சரி காசுக்கு 17 லட்சத்துக்கு நான் எங்கட போவேன், ஏன்ட வந்து கேட்க அப்படின்னு விஜயா கேட்க, ஏம்மா அதான் வீடு இருக்கலாமா, வீடு பத்திரத்தை வச்சு எனக்கு காசு ரெடி பண்ணி தாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நம்ம விஜயாவுக்கு கோவுது, வீட்டையும் கொடுத்துட்டு நான் ரோட்டில் போய் நிற்கணும்னு சொல்கிறியா, பிளாட்ஃபாரத்தில் போய் நாங்கள் படுத்து தூங்கணுங்கிறியா அப்படிங்கிற மாதிரி விஜயா வந்து கோவப்படுறாங்க. அப்போ பார்த்து நம்ம ரோஹிணி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுறா. என்னாச்சு, என்ன பிரச்சனை, என்ன எல்லோரும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே நம்ம முத்து நம்ம மீனா சொல்கிறாங்க நம்ம ரோஹிணி கிட்ட, இல்லை உன் வீட்டுக்காரர் வந்து கனடா போக போகிறாராம், அவருக்கு காசு தேவைப்படுதான், அதான் பேசிகிட்டு இருக்காங்க, வீட்டு பத்திரத்தை வந்து அடமானம் வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி, ஓகே அப்படி, ஓ அப்படியா அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. ஏன் நீ காசு ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியதானே, உன் புருஷன் தானே கொடுக்கலாம்ல அப்படி சொல்லிட்டு நம்ம முத்து சொல்லவும், உன்னை அவ்வளோ காசுலாம் என்கிட்ட இல்லையே, இருந்தால் நான் தான் கொடுத்துருவேனே, ஏன்னா இப்போது அந்த மாதிரி நிலமையில நான் இல்லை, கொடுக்குற நிலமையில அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோஹிணி வந்து சொல்கிறாங்க. உடனே நீ கொடுக்கலன்னா என்ன, உங்கள் அப்பாட்ட வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. இதை கேட்டுன்னா ஐயோ ரோஹிணி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா, எங்கள் அப்பாவும் கொடுக்குற நிலமையில இப்போ இல்லை தானே, எங்கள் அப்பாவே ஜெயிலில் இருக்காங்க, எங்கள் அப்பாவால் எப்படி ஆண்டி கொடுக்க முடியும், நீங்கள் புரிஞ்சுக்காம பேசுகிறீங்களே ஆண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க, எனக்கு 17 லட்சம் வீடை அடமானம் வச்சு உங்களுக்கு கொடுக்கணுங்கிறீங்க அதானே, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் மனோஜை வந்து விஜயா ரொம்பவே திட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்தா முத்துக்கும் மீனாவுக்கும் இது கனவா நினவா அப்படின்ற மாதிரி இருக்குது. உடனே முத்து வந்து நம்ம மீனாவை சொல்கிறாங்க, என்ன என் கையில் கொஞ்சம் கிள்ளுவான், இது கனவா நினவான்னு எனக்கு தெரியல அப்படி சொல்கிறாங்க. உடனே மீனாவும் நம்ம முத்துவை கிள்ளுறாங்க.
ஆ வலிக்கே, அப்போ கனவு இல்லையா, நிஜம்தானா, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அப்பாட்ட சொல்கிறாங்க, அப்பா இன்றைக்கி தான் அம்மா ரைட்டாக பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்து வந்து அவங்க அம்மாவை பாராட்டுறாங்க. ஆனால் வந்து விஜயா வந்து இந்த மாதிரி எல்லோரும் முன்னால் ஒரு டைப் நடந்துட்டு அப்புறம் ரூம்குள்ளே போனால் வேறு மாதிரி டைப் மாறுவாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. எப்படியும் எனக்கு தெரிஞ்ச மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எதுக்கு அப்படின்னா ரோகிணி வந்து பணக்கார வீட்டு பிள்ளை, என்றைக்கு இருந்தாலும் நமக்கு சொத்து வரும் அப்படின்னு நினச்சி கூட செய்யலாம். செஞ்சு நடு ரோட்டுக்கு போய் நிற்கிற நிலமை வரலாம். அப்புறம் முத்து நம்ம மீனாவும் முத்துவும் சேர்ந்து அவங்கள காப்பாற்றி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அன்றைக்காச்சும் நம்ம முத்துவும் பற்றியும் மீனாவை பற்றியும் நம்ம விஜயா புரிஞ்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் வந்தால் மட்டுமே நம்ம விஜயா வந்து நம்ம முத்துவை பற்றியும் மீனாவை பற்றியும் புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா பணக்காரங்க வீடு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ரோஹிணியை தலைக்கு மேலே வச்சு தூக்கி ஆடிட்டு இருக்காங்க. அதேமாரி சுருதியையும் அதேமாரி தான் தலையில் வச்சு தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காங்க. சுருதி கூட உண்மையாக பணக்காரர் தான், பொண்ணு தான், அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் ரோஹிணி அப்படி கிடையாது. நிறைய பொய்களை சொல்லி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா. கொஞ்சம் பொய் சொல்லல, பல பொய்கள் சொல்லிகிட்டு இருக்கா, பல விஷயத்துக்கு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. கூடிய சீக்கிரத்தில் அவள் வந்து எல்லார் கையிலையும் மாட்டணும், உண்மையெல்லாம் வெளியே கொண்டு வரணும். அவள் ரோஹிணி பொய் சொல்கிற விஷயங்கள்லாம் யார் வெளியே கொண்டு வர போகிறான்னு தெரியல. நம்ம முத்துவா இல்லை மீனாவா? இல்லை எனக்கு தெரிஞ்சு ரோஹிணியை பற்றி வெளியே கொண்டு வரணும், அவளோட உண்மையான முகத்திரை கிழியணும் அப்படின்னா யாரால் முடியும் அப்படின்னா சுருதியால் மட்டுமே முடியும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.